Hi from KGS TEX Ilampillai. Summer வந்துடுச்சிங்க. Summer வெயில் காலம். அதுக்காக வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்துட்டு காதி காட்டன்ல உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே வந்து அப்டேட் கொடுத்துட்டு இருந்தோம். திரும்ப திரும்ப ரீஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கு. பாருங்க, கலெக்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்காக திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். காதியில காதி எம்ப்ராய்டிங் சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. நீங்க இதுல சிங்கிள் சாரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம், யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சிங்கிள் சாரீனாலும் நீங்க எடுத்துக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொகேஷன் கொடுத்துருக்கு. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட தனி தனி போட்டோ, மாடல் பிக்சர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே குரூப்ல அப்டேட் வந்துடும். அதை பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். மறக்காம இந்த வீடியோவை முத முறையா பார்க்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சேரீயோட எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு நான் காட்டுறேன். இது மட்டும் இல்லாம திரும்ப திரும்ப நாங்கள் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது இல்லாம கலர்ஸ் வேற ஏதாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க எந்த கலர் சொன்னாலுமே நாங்க அதை ரெடி பண்ணியும் தர்றோம். யூனிஃபார்ம் செட் சேரீயும் நீங்க எடுத்துக்கலாம். சேரீயோட கலர்ஸ் எல்லாம் காட்டுறேன், இப்ப பாருங்க. கலர்ஸ் பாருங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரலா நாங்க இப்ப எப்படி காட்டுறோமோ அதே மாதிரியே அதே கலரே உங்களுக்கு வரும். ஏன்னா போன்ல ஒரு கலர் காட்டிட்டு நமக்கு அனுப்பும் போது ஒரு கலர் வருது அப்படின்னு சொல்றீங்க. அந்த மாதிரி எல்லாம் வராதுங்க. நம்ம இப்ப எப்படி இருக்கோ அதே சரியே நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தா வீடியோலயே கூட டிக் பண்ணி அனுப்புங்க. நம்ம டீம் உங்களுக்கு இந்த கலர் தனியா உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்புவாங்க. உங்களுக்கு ஓகே இருந்தா மட்டும் நீங்க புக் பண்ணா போதும். சரிங்களா? கலர்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். புது புது கலர் வரும், அதை பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இப்பயே வந்து பாத்தீங்கன்னா 20 கலர் ரெடி ஸ்டாக் இருக்கு நம்ம கிட்ட. இந்த 20 கலர்ல யூனிஃபார்ம் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம், சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். Thank you.